உபச்சார விழாவில் தந்த பொறுப்பான நன்றி நவிலலுக்குள் நுழைகிறேன். பிறந்து சிறந்த மொழிகளில் சிறந்தே பிறந்த என் தாய்மொழியாம் தமிழை வணங்கிக் கொண்டு நன்றி நவிலை துவங்குகிறேன். நவிலலை. நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று என்ற வள்ளுவனின் வாய்மொழிக்கேற்ப இந்த பிரியா விடைதரும் விழாவை பல கட்டங்களாக மிகச் சிறப்பாக இனிமையான வழியில் தலைமையேற்று நடத்தி கொடுத்த திட்டமிடல் நிபுணர், செயல் வீரர், அமைதி புயல் என்று பல சிறப்பு பெயர்களால் அழைக்கப்படும் நம்மில் ஒருவராகிய எங்கள் தலைமை ஆசிரியர் திரு மதிவாணன் சார் அவர்களுக்கு முதலில் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த விழாவிற்கு வரவேற்புரை வழங்கிய என்றும் அன்புடன் LKS sir Kandasamy sir அவர்களுக்கும், சிறப்பு முன்னுரை வழங்கிய செல்வகுமார் சார், வாழ்த்துரை வழங்கிய உங்கள் அனைவருக்கும், எங்கள் அழைப்பிற்கு ஏற்ப இங்கு வருகை புரிந்து இவ்விழாவை சிறப்பிப்பதற்கு உதவியாக இருந்த உங்கள் அனைவருக்கும், எங்கள் பள்ளியில் எத்தனை நிகழ்ச்சிகள் நடைபெற்றாலும் அதை எப்பொழுதும் எவ்வாறெல்லாம் சிறப்பிக்க முடியுமோ அவ்வாறெல்லாம் சிறப்பிக்க எப்பொழுதும் உறுதுணையாக இருக்கும் சகலகலா வல்லவர்களான இருபால் ஆசிரியர்களுக்கும் அலுவலக நண்பர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.